நம்முடைய அடையாளம் நம்ம பூர்வீகம்தான் நம்மளுடைய அப்பா தாத்தா பாட்ட முப்பாட்டன் பூட்டன் இவங்க எல்லாரும் வாழ்ந்த வாழ்க்கை வெறும் கதையாக காத்துல அப்படியே கரைஞ்சு போயிடக்கூடாது அடுத்தடுத்து வர தலைமுறைக்கு அது நினைவுகளாக தொடரணும் இந்த முன்னோர்களோட மூச்சு காத்தும் நம்ம மண்ணோட சாமியும் சேர்ந்தது தான் குலதெய்வம் இங்கே இருக்கிற எத்தனை பேர் உங்கள் குடும்பத்தோட உங்கள் குழந்தைங்களோட உங்களோட பெற்றோர்களோட குலதெய்வம் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது பண்ணுறவங்களுக்கு வாழ்த்துக்கள் பண்ணாதவங்க தயவு செஞ்சு பண்ணுங்க தயவு செஞ்சு பண்ணுங்க இது ரொம்ப முக்கியம் ஒரு சில விஷயங்களை மறந்து போயிடக்கூடாது ஒரு சில விஷயங்களை அப்படியே கடந்து போயிடக்கூடாது இங்கே இருக்கிற நம்ம எல்லாருக்கும் நம்மளுடைய அப்பா அம்மா பேர் தெரியும் தாத்தா பாட்டி பேர் தெரியும் அவங்களோட அப்பா அம்மா அவங்களோட தாத்தா பாட்டி வாய்ப்பு ரொம்ப கம்மி ஒரு சிலர் தெரிஞ்சிருக்கலாம்